எங்க இருந்து வரீங்க?
பக்கத்து ஊர்லேருந்து தானே.
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
அஞ்சாறு மாடு இருக்குண்ணே.
இங்க எத்தனை வருஷமா தீவனம் வாங்கிட்டு இருக்கீங்க?
ஆறு மாதம் வாங்கிட்டு இருக்கேன்.
வெளியில வாங்கினதுக்கு இங்க வாங்கினதுக்கு என்ன வித்தியாசம்?
கழிச்சல் கிழிச்சல் எதுவும் வர்றதில்லை, நல்லாயிருக்கு.
அடுத்த தீவனத்தோட இது கொஞ்சம் பவுடர் இல்லாமல் குச்சி குச்சா இருக்குங்க.
நல்லா விரும்பி சாப்பிடுது.
இந்த வெயிலுக்கும் கொஞ்சம் மூச்சு வாங்காமல் இருக்குதுங்க.
பால் உற்பத்தி
அதுக்கு இது கொஞ்சம் ஒரு லிட்டர் கூட தான் வருதுங்க.
ஒரு லிட்டர் கூடவே கிடைக்குது.
சேர்த்து கிடைக்கும்.
ரேட்லாம் கட்டுப்படி ஆகுதுங்களா?
மற்ற தீவனத்துக்கு கம்பேர் பண்ணும்போது.
எல்லாத்தோட இது கம்மியாக இருக்குது, கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக தான் இருக்கு.
வணக்கங்க. என்னுடைய பெயர் வந்து பாலசுப்ரமணியனுங்க. ஊட்டத்தூர் கிராமம், லால்குடி தாலுக்கா, திருச்சி மாவட்டங்க. நான் வளர்ந்தது எல்லாமே விவசாயம் சார்ந்த குடும்பம் தாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே கால்நடை பராமரிப்பு அப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. அவருக்கு அப்புறம் நான் அதிலேயே ஒன்றி போய் அதோட செட் ஆகிடுச்சிங்க. நான் முடித்தது வந்து டெக்னிக்கல் அக்ரிகல்ச்சருங்க.
ஓ
நிறைய கம்பெனிஸ்லலாம் வேலை பார்த்தேங்க.
ஆ
எனக்கு ஒரு திருப்தி கிடைக்கல. சரி, நம்மளா சுயமாக ஆரம்பிக்கலாம், நம்ம ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு வேலை கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இதை ஆரம்பிச்சதுங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ மாட்டு பண்ண ஆரம்பிக்காம தீவனம் மட்டும் உற்பத்தி பண்றதுக்கான காரணம் இருக்குங்களா?
பொதுவாகவே வந்து மாடு வச்சுருக்கவங்களுக்கு வருமானம் இருக்குது, பட்டு தீவனத்தில் வந்து உங்களுக்கு இழுத்துரும். அப்படிங்கிறப்ப அதை சரி கட்டக்கூடிய சூழலில் நானும் இருந்தேங்க. அன்றைக்கி நான் வந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மாட்டுக்கு தீவனம் வாங்கி என்னால் கொடுக்க முடியலைங்க. அந்த சூழல் மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால நானும் அதை உருவாக்கி கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் ஆரம்பிச்சதுங்க. இது நிறைய போராட்டங்களை சந்திச்சு தாங்க கடந்து தாங்க வந்திருக்கேன். இப்போ இபி சம்மந்தமாக இருக்கட்டும், தொழிற்சாலை சம்மந்தமாக இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகளை கடந்து தாங்க வந்திருக்கேன்.
ஆனால் இப்போ மாட்டு தீவனங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிகள் உருவாயிடுச்சுங்க. அதற்கு மத்தியில் உங்கள் தீவனத்தில் என்ன ஒரு சிறப்பு?
இருக்குங்க. அது ஒரு தனி ஸ்பெஷலே இருக்குங்க. அதில் மாடுடைய வளர்ச்சி, தோல் வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் கொடுத்துட்றாங்க. அதனுடைய கண் பார்வை தெளிவாக தெரிகிற மாதிரியும் கொடுத்துட்றாங்க. எல்லா வகையும் சத்து உள்ள அடங்கிய ஒரு தீவனங்க இது. மாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா எனர்ஜி பாலாக கொடுக்கும். ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக இருக்குங்க.
இப்போ இப்போ மாட்டு தீவனத்தை ஆட்டுக்கும் கொடுக்கலாமா?
கொடுக்கலாங்க, காமன் தாங்க இது.
ஆனால் என்னதான் நம்ம வந்து தீவனத்தை உற்பத்தி பண்ணிட்டாலும் அதை மார்க்கெட்டிங்கு வரும்போது தான் அதோட முழு நிலவரம் என்னன்னு தெரியும். அப்படி வரும்போது மார்க்கெட்டிங் எப்படி உருவாக்குனீங்க?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. அதனால் என்னால் முழு நேரம் அதில் ஈடுபட முடியாதுங்க. அதுக்காக மார்க்கெட்டிங் மேனேஜர்னு என்னுடைய சார் வந்து பேசுவாருங்க. சிலம்பரசன் சார் இருக்கார்.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் பேர் சிலம்பரசன் தங்கவேலுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுங்கிற கால்நடை தீவனத்தில் சேல்ஸ் மேனேஜராக இருக்கேங்க. நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டங்க. இப்போ நம்ம தீவனங்கிறது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மார்க்கெட்டில் எவ்வளோ பிராண்டு போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன காமனாக கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் எந்த மூலையில் எங்கேருந்து கேட்டாலுமே ஒரு மூட்டை கூட நம்ம பண்ணி அனுப்பிட்டு இருக்கோங்க. ஒரு மூட்டை கன்னியாகுமரியில் ஃபோன் பண்ணி கேட்குறாங்களா, எனக்கு ஒரு மூட்டை வேணும்னாலும் தாராளமாக அனுப்பி வைக்கலாங்க.
இங்கேருந்து பார்சலில் புக் பண்ணி போகிற வரைக்கும் சாக்கு டேமேஜ் எல்லாம் ப்ராப்பராக ரெண்டு லேயர் போட்டு ப்ராப்பராக நம்ம கஸ்டமர் கையை போகிற வரைக்கும் எல்லாமே நம்ம ரெஸ்பான்ஸ் தாங்க.
ரெண்டு லேயர்னா எப்படி சொல்கிறீங்க?
சரி, லேயர் அப்படின்னா சாக்கு மேலே இன்னொரு சாக்கு வச்சு தச்சு, ஏன்னா இப்போ நம்ம பார்சலில் போடும்போது எல்லா பார்சலும் ப்ராப்பராக போகாது, ஏதோ சின்ன டேமேஜ்னா கூட கஸ்டமருக்கு வந்து கஷ்டமாக போயிடும். அப்படிங்கிறதுனால ரெண்டு சாக்கு வச்சு தச்சு ப்ராப்பராக புக் பண்ணி இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷனில் வந்து போட்டுக்கிட்டு இருக்குங்க. இப்போ காமனாக ரேட்டு மூட்டை ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேக் எழுபது கிலோ பேக்குங்க. இன்னைக்கு மூட்டை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது போகுதுங்க எழுபது கிலோ பேக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்த்தீங்கன்னா தனியாக இப்போ வேறு ஊருக்கு அனுப்புகிறோம், தமிழ்நாட்டில் எந்த மூலையை கேட்டாலுமே புக் பண்ணும்போது ரேட்டு கஸ்டமருக்கு ஃபேவராகவே நம்ம வந்து ரேட்டு கம்மி பண்ணியே போட்டு விட்றாங்க. ஸோ அவங்க வந்து அங்கே பே பண்ணி மூட்டை எடுத்துக்காம அரேஞ்ச் பண்ணி தராங்க. இப்போ நம்ம ஒரு மூட்டையை பார்த்துட்டு ரிசல்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இப்போ கஸ்டமர் எனக்கு ஒரு ஐம்பது மூட்டை வேணும், ஒரு இருபது மூட்டை முப்பது மூட்டை கேட்டாலுமே நம்மளோட கம்பெனி வண்டியே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துடலாங்க. கஸ்டமர் இடத்துக்கே போயிட்டு லைவ் செக்கிங் பண்ணி காட்டலாங்க. மூட்டை ஓப்பன் பண்ணி கூட நம்ம காட்டலாம்.
ஃப்ரீ டெலிவரினா தமிழ்நாடு முழுவதுமா?
தமிழ்நாடு முழுவதுங்க.
ஓ,
நமக்கு இந்த பெரம்பலூர் மாவட்டம் இருக்குங்களா, இங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட சரௌண்டிங்னா ஐம்பது மூட்டை அது மாதிரி கூட அனுப்பி வைக்கலாங்க. இல்லை ரொம்ப லாங் போகுது, தென் மாவட்டத்துக்கு போகுது, கடைக்கோடிக்கு போகுது அப்படின்னா ஒரு மினிமம் குவான்டிட்டி இருந்தால் மட்டும் தான் நம்ம வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் இருக்கும்.
மினிமம்னா எவ்வளோ சொல்கிறீங்க?
ஐம்பது மூட்டை ஒரு எழுபது மூட்டை ஸோ அந்த ரேஞ்சு நம்ம தாராளமாக நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வைக்கலாங்க.
ஓகே. ஓ,
கஸ்டமருக்கு நீங்கள் டெலிவரிக்கோ லேபருக்கோ எனக்கு வந்து ஜீரோ பர்சன்ட் கூட எனக்கு வந்து கமிஷன் ஐ மீன் பேமெண்ட் இது தேவை கிடையாதுங்க. அந்த என்ன ரேட்டு நம்ம பில்லிங் போடுறோமோ அந்த அமௌண்ட் கொடுத்தா போதுங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுக்கு ஒரு மூட்டை போகுது. பல்காக எடுக்கும்போது ரேட்டு வைஸ் நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாரி நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வாங்கின வாடிக்கையாளர்கிட்ட கூட நம்ம வந்து அவங்கள திருப்பி நம்ம ஃபாலோ பண்ணி அவங்க மூட்டை எடுத்தாங்களா, மூட்டை எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்களா, ஓப்பன் பண்ணிட்டாங்களா, யூஸ் பண்ணி பார்த்து நல்லா இருக்குங்களா, எல்லா விஷயத்தையும் நம்ம கேதர் பண்ணி ரிப்பீட்டட் ஆர்டர் உங்களுக்கு எப்படிங்க உங்க தீவனம் நல்லா இருக்குங்களா, ஏற்கனவே வச்ச தீவனத்தோட மாடு விரும்பி சாப்பிடுதா, தெளிவு இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ராப்பராக நோட் பண்ணி நம்ம கஸ்டமர் ஒரு டைம் எடுக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு மூட்டை எடுக்கிறாரா, நாளைக்கு அவர் நம்மளால வந்து பார்த்தா பத்து மூட்டை எடுப்பார், நூறு மூட்டை எடுப்பார். அந்த விஷயத்துக்காக தான் நம்ம மெயினாக பண்றதுங்க.
உங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போய் ஒரு டீலர்ஷிப் மாதிரி வாங்கி அவங்கவுங்க ஏரியாவில் வந்து கடை மாதிரி வச்சுக்கலாமா?
தாராளமாக வைக்கலாங்க. அவங்க ஏரியாவில் இது மாதிரிங்க நான் தீவனம் வச்சிருக்கேன், நல்லா ரிசல்ட் இருக்கு அப்படின்ட்டு அவங்க மனசுல தாராளமாக வந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணும் ஃபேவராக பண்ணி தரலாங்க. கடை வைக்கிறாங்களா, எந்த இடத்த கடை வச்சிருக்காங்க, எத்தனை வாரம் லோடு கேட்டாலும் அனுப்பி வைக்கலாங்க. ஸோ அதுக்கான விஷயம் நம்ம கண்டிப்பாக பண்ணி தரலாம். இப்போ நம்மள்ட்ட இருந்து தீவனம் வாங்கிட்டு போகிறவங்க குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் மூணு மாதம் வரைக்கும் தாராளமாக வச்சிருக்கலாங்க. இப்போ நம்ம தீவனத்தில் என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இயற்கை தீவனம் மட்டும்தான், எதுவுமே செயற்கை எதுவுமே கிடையாது. நம்மளோட கண்டென்ட்டே பார்த்தீங்கன்னா மாவாக இருக்காது. நீங்கள் அரைச்சாடம் குருணை பதத்தில் தான் சேர்க்குறோம். மாடு மென்று சாப்பிட்டா மட்டும்தான் அதோட உமிழ்நீர் அதிகமாக சுரக்கிறதுனால மாடுக்கு எந்த செரிமெண்ட் ஆகாது. இருக்கிற இரண்டு இறப்பு இருக்குது மாட்டுக்கு, அந்த இரண்டு இறப்பைக்கும் பார்த்தீங்கன்னா தீவனம் சரிவாரியாக உள்ளுக்கு போகும். ரத்த ஓட்டம் பார்த்தீங்கன்னா கரெக்டான விகிதத்தில் இருக்குங்க.
இப்போ நம்ம தீவனத்தில் என்னென்ன பொருள்லாம் வந்து பயன்படுத்துறீங்க, அதை காட்ட முடியுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. மூலப்பொருள்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்குங்க. தேங்காய் புண்ணாக்கு நம்ம வந்து மெயின் மூலப்பொருளுங்க இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சத்தூள் சேர்க்குறேங்க.
நம்ம கிழங்கு மஞ்சளை பியூராக அரைச்சதுங்க. இது பார்த்தீங்கன்னா மாடுங்களுக்கு எந்த ஒரு நோய் வராமல் இருக்கிறது, இந்த குடல் புழு வராமல் இருக்கிறதுக்கு, மடி நோய் வராமல் இருக்கிறதுக்கு, ஸோ இதுக்கு மெயினாக கண்டென்ட்டுங்க.
இப்போ தீவனத்தில் மஞ்சள் தூள் சேர்க்கலாமா?
தாராளமாக சேர்க்கலாங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உளுந்து குருணைங்க, இது நொய்யின்னு சொல்லுவாங்க, சொந்த கண்டென்ட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கருக்கா தவிடுங்க, குருணை இல்லாமல் பியூர் தவிடுங்க. அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோயா சேர்க்குறாங்க, ஹை ப்ரோட்டீனில் சேர்க்குறாங்க. அது வந்து கருப்பு சோயான்னு சொல்லுவாங்க, நம்ம ஏரியாவில் கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க, ரொம்ப ரேர் பீஸுங்க இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் சேர்க்குறாங்க. முழு மக்காச்சோளம் தான், ஈரப்பதம் இல்லாமல் பியூர் மக்காச்சோளங்க. நம்ம ஃபஸ்ட்டு குவாலிட்டி சேர்க்க, எதுவும் இந்த உடஞ்ச மக்காச்சோளமோ புரோக்கனோ கிடையாதுங்க, முழு சோளம் தான் நம்ம சேர்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம், வெயில் அதிகமாக தாக்கம் இருக்கிறதுக்காக மாட்டு குளிர்ச்சிக்காக பார்த்தீங்கன்னா பியூராக வெந்தயம் சேர்க்குறாங்க.
வெந்தயம் வந்து தீவனத்தில் சேர்க்கலாமா?
தாராளமாக சேர்க்கலாங்க. மாடுக்கு முழுக்க முழுக்க குளிர்ச்சிங்க. விலை அதிகமாக இருந்தாலும் மாடுக்கு எந்த ஒரு ஆரோக்கியமான பிரச்சனை கண்டிப்பாக வரக்கூடாது. விலை ஏறுதோ இறங்குறதோ அது காமன். பட் நம்மளோட மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீட்பேக் வரக்கூடாது அப்படிங்கிறனால நம்ம பார்த்து பார்த்து வந்து நம்ம பொருளெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பட்டி சேர்க்குறாங்க. ஸோ கருப்பட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஃபேட்டுக்காக சேர்க்குறாங்க, அந்த ஸ்வீட்னஸுக்காகவும் ஃபேட்டுக்கு அதிகமாக சேர்க்குறாங்க. அந்த ஸ்மெல்லு பார்த்தீங்க அப்படின்னா மாடுங்களுக்கு நல்ல ஒரு விரும்பி சாப்பிட்ற ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பருத்தி விதை இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளுக்கு இருக்க விதையோட பவுடர் அரைச்சதுங்க, மாவா அரைச்சதுங்க. ஸோ அந்த கண்டென்ட் போடுறாங்க. ஏன்னா சில பேர் பருத்தி கொட்டை வைப்பாங்க, இல்லை பருத்தி கொட்டை புண்ணாக்கு வைப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா பருத்தி கொட்டை உள்ளுக்கு ஓட வச்சு அந்த பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பருப்பே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாவு கண்டென்ட்ல அரைச்சி வைக்கிறோங்க. இது மேக்ஸிமம் நம்ம மேலே கிடைக்க வாய்ப்பு இல்லை, ரொம்ப ரேர் தான். சில பேர் வந்து யூஸ் பண்ணவே மாட்டாங்க, நம்ம அதையும் புதுசாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா தாதுப்புங்க, கிளிஞ்சல் மிக்ஸ் பண்ண தாதுப்புங்க. இது வந்து நம்ம தூத்துக்குடியிலேருந்து எடுக்கிறாங்க. அயோடின் மிக்ஸ் பண்ணாமல் பியூர் சால்ட்டுங்க. பியூராக போடுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நியூட்ரிஷன் நல்லா இருக்குங்க, பாலோட நியூட்ரிஷன் அளவு நல்லா இருக்குங்க, மாடு தெளிவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தீவனத்தை கலக்கிற மூலப்பொருளுங்க. சரிங்களா? இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மூட்டை போனாலும் சரி, விலை எவ்வளோ ஏறினாலும் இறங்கினாலும் சரி, இதுலேருந்து போகிற ரேஷியோவை நாங்கள் என்ன குறைக்க போகிறது கிடையாதுங்க. இதை நம்ம கண்டென்ட்டாக கொடுக்கறதால மட்டும்தான் வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நம்மள்ட்ட வாங்குறாங்க. அவங்களோட மாடும் ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ நம்மளோட பிராண்டு ஓகே, நம்ம வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், நம்மளோட பிராண்டு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக இருக்கணும், ஃபெமிலியராக ஆகணும். அப்படிங்கும் போது நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் நம்ம வந்து ஸ்டேபிளாக இருக்க முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா தீவனத்தை ஸ்டோர் பண்ணுற குடோனுங்க. இது இதை குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா இரநூறு மூட்டை நெருக்கி இறக்கி வச்சிருப்போங்க. இல்லை அப்படின்னா பிளான்ட்ல கொஞ்சம் அடுக்கி வச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மூலப்பொருளை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுங்க. தேவைக்கு ஏற்ற மாதிரி இங்கே வச்சுக்குவோம். இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குடோன்லேயே மெயின்லேயே வந்து பிளான்ட் பக்கத்துலேயே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுங்க.
இப்போ இதுதான் வந்து எழுபது கிலோ கேஜி உள்ள மூட்டை. இதில் வந்து எழுபது கிலோன்னா சராசரியாக எழுபது போட மாட்டாங்க, முந்நூற்றி பத்து கிராம் வந்து கூட வைப்போம். கொஞ்சம் கூட பவுடரே வராது, முழுசாக பெல்லட் சைஸ்லேயே இருக்கும். நீங்கள் அதை கூட பார்க்கலாம். விலையோட நிலைவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா எழுபது கிலோ கேஜி ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாய்க்கு தருவாங்க. குவான்டிட்டி அதிகமாக எடுக்கும் பொழுது அவங்களுக்கு கஸ்டமருக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்துர்லாங்க.